Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான எந்த ராசியாக இருந்தாலும் சரி 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையோ அல்லது விருப்பப்பட்டால் உங்களது நண்பர்களுடைய அல்லது குடும்ப இதர உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயங்க. பொதுவாக நமது நேயர்கள் வந்து என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எனக்கு சில விஷயங்கள் பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது, அந்த மாதிரி நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான ராசிக்கான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய பலன்கள் கொஞ்சம் மாறுபடலாங்க. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது rasi palangal மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகமே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தர வேண்டிய நற்பலன்களை தரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு விஷயங்களை நீங்கள் கவனமாக மேற்கொண்டு இருக்கணுங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு விடாமல் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது வருடத்துக்கு 2 முறையாவது குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மேற்கொள்ளணுங்க. இரண்டாவதாக முன்னோர் வழிபாடு வேணுங்க. எப்பொழுதுமே உங்களது முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபடுவது கண்டிப்பாக அவர்களுடைய துணை இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான ராசி பலன்கள் ஜாதக பலன்கள் எதுவுமே பலிக்காத நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தவிர பொதுவான ராசி பலன்கள்ங்கிறதுனால கண்டிப்பாக சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காம போகலாம். ஆனால் அதுக்காக நம்ம பொய் சொல்றோங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. சரிங்க, அப்புறம் எதுக்காக நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாங்க. ஜாதகம் ராசி பலன் என்பது பொதுவாக நமக்கு ஒரு வழிகாட்டிங்க. எந்த நேரத்தில் எதை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும். மேலும் உங்களுக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இரட்டிப்பாக பலன்களை பெறுவதற்காக உஷாராக நீங்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழிகாட்டி போகல நமது rasi palangal கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நண்பர்களே. அதனால தான் டெய்லியும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நமது rasi palangal ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய பலன்கள் பலிக்கலாம், சில பலன்கள் பலிக்காமல் போகலாம். அதற்காக நமது rasi palangal கணிப்பு முழுவதுமே பொய் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது நண்பர்களே.
அப்புறம் எதுக்காகங்க நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்கள் கேட்கலாம். இது எதுக்காக நான் சொல்கிறேன், இது வந்து பொதுவான rasi palangal என்பது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக உங்களுடைய நாளில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களை தவிர்க்க முடியும், எதை எந்தெந்த நேரத்தில் செஞ்சால் நீங்கள் டபுளான இரட்டிப்பான சந்தோஷத்தை பெற முடியும் என பொதுவான ஒரு வழிகாட்டுதல்கள் இந்த வீடியோவில் நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண புதியவர்கள் மற்றும் பழையவர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 3ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023 வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 20ஆம் நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. எனவே சிவன் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்கள், உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவனையும் சிவனையும் நீங்கள் வழிபடுங்கள். இது தவிர அம்பிகை வழிபாடும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல 5 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் சந்திர பகவானை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. குரு பகவான் ராசிக்கு 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்த்து கொண்டுள்ளார். இது தவிர 4, 7 குடைய புதன் பகவான் இன்றைய தினம் 10ஆம் இடமான கேந்திரத்தில் இருக்கிறாருங்க. வலுவாக இந்த எல்லா கிரகங்களும் அமைந்திருக்கிறதன் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பர்களில் அனைத்து வயதினருக்கும் நல்ல நன்மைகள் அவரவர் வயதுக்கேற்ப தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப இன்றைய தினம் வந்து சேரும். மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இன்னைக்கு இருப்பீங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்டாவது காப்பாற்றணும் அப்படின்ட்டு ஒரு கொள்கை முனைப்போடு செயல்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒருவேளை கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது கல்வியில உங்களுக்கு புதியதாக நல்ல ஆர்வம் உண்டு. கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு பாதை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. மாணவர்களுக்கு கல்வியில இப்பொழுது குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள்ங்க. குடும்ப வாழ்க்கையில இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல ஒரு அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். திருமண முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களது உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். உடல் நலனுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலும் அதிகமான வெயிட் தூக்குறது போன்றவற்றை செய்ய வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உங்களது உயர் அதிகாரிகளை அனுசரித்து போனீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கு. பயணங்கள் இன்றைய தினம் திடீர்னு உங்களுக்கு மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உங்களது அலுவலக பணிகள் சம்பந்தமாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உணர்வை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் நல்லாவே இருக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையும். வியாபாரம் சிறந்த வளர்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்குங்க.
இப்பொழுது உங்களுக்கு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வு அல்லது அதிக சம்பளத்துடன் கூடிய புதிய வேலை வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை தேடும் இளைஞர்களுக்கும் நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு பிடித்தமான சில வேலைகள் இப்பொழுது அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு தகுதிக்கேற்ப உங்களது திறமைக்கேற்ப நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நகைச்சுவையாக பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இயல்பாகவே நீங்கள் நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீங்க. அந்த இயல்பு காரணமாக கண்டிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலைகளிலும் கலகலப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டு பெரியவர்கள் யாராவது உங்களுக்கு நிதியுதவி செய்யக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு. எனவே இதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ரொமான்டிக் உணர்வுகளுக்கு நல்ல எதிர்பலன் கிடைக்கும் என்பதனால நீங்கள் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் காட்டக்கூடிய ரொமான்ஸ் இன்னைக்கு தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில திருப்பி கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சுறுசுறுப்பாக அதிகமாக சோசியலாக நீங்கள் பழகக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகளை மற்றவர்கள் எதிர்பார்ப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் என்ன சொன்னாலும் மற்றவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு சிறப்பாக உங்களது பேச்சு திறமை இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் தேவையில்லாத விஷயங்கள்ல இன்றைய தினம் நீங்கள் கவனத்தை திசை திருப்பாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். படிப்புல கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகமாக ஆர்வம் கொள்ளுங்கள். கண்டிப்பாக தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டாம் நண்பர்களே. மாணவர்கள் வந்து இப்பொழுது செல்போனை அதிக நேரம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. பொழுதுபோக்குகளில் ரொம்ப நேரம் இன்னைக்கு ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். மேலும் கல்வி சம்பந்தமாக முயற்சிகளை இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு நண்பர்களோட ஊர் சுத்துறது அல்லது செல்போனை நோண்டிட்டு இருக்கிறது, கேமிங்ல இருக்கிறது போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் செய்ய வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். உங்களது அன்புக்குரிய வாழ்க்கை துணையுடனான இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அவரே அறியாமல் சில விஷயங்கள் செய்வார். அதன் மூலமாக இன்றைய நாள் மறக்க முடியாத ஒரு ரிமார்க்கபிளான நாளாக மாறக்கூடியவாகவும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே திருமண வாழ்க்கை இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை மிக மிக சிறப்பாக இனிக்கும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியுங்க. ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் தினசரி பார்க்க முடியும், மிஸ் பண்ணாமல். ரெண்டாவதாக நீங்கள் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு அமையும் என்பதால் அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். தினசரி பிளான்களை உங்களால் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேர் ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கிருஷ்ணா, இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உயர்கல்வி சம்பந்தமாக நல்ல மாற்றமான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கிடைக்கும். எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை விடுத்து தேவையில்லாத பொழுதுபோக்குகளில் ஈடுபட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சின்ன முயற்சிகள் செய்தாலும் உங்களது படிப்பில் பெரிய ஒரு நல்ல வெற்றிகரமான முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும் என்பதால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரியவர்களிடத்தை நீங்கள் பேசும்பொழுதும் நடந்து கொள்ளும் பொழுதும் ரொம்ப பொறுமையோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அது உங்க வீட்டு பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கலாம். மேலும் உங்களுக்கான நல்ல ஒரு முயற்சிகள், உழைப்பு காரணமாக உங்க கல்வியில மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. வியாபாரத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கு கொஞ்சம் விவேகமா செயல்பட்டீங்கன்னா நல்ல லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக ஈட்டிக் கொள்ள முடியும். இன்றைய தினம் பொறுமையும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவைங்க. செல்வ சேர்க்கை சம்பந்தமான முயற்சிகள் மற்றும் எப்படியெல்லாம் பணம் நம்ம புது வழியில சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்க மனசுல வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. எதிர்பாராத வகையில் சில செலவுகள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகளை வகைப்படுத்தி செலவு செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் விவேகமா செலவு பண்ணுங்க, விவேகமா நடந்துக்கங்க. சூப்பரான ஒரு நாளா அமைப்பெறுவீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் பெரும்பாலானவை நீங்கிவிடும் என்பதால் மனமகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பெறுவங்க. பழைய நினைவுகள் மூலமாக சில குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் பழைய நினைவுகளை அசை போட்டு நேரத்தை கடத்துவதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க ரிலேட்டிவ்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின கமெண்ட் ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களது குறைகள், எங்களது குறைகளை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ எங்களுடைய அந்த வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மூலமாக தினசரி ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பார்த்து பிளான் பண்ணிக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த சிறப்பான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மீனராசி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் இருக்கு இல்லையா, நமது வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்களும் அவருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற புதிய விஷயங்களோடு நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.